ஆ திருப்பரங்குன்றம் மலையில நம்ம பாரம்பரியத்தோட முருகருக்கு முருகர் முருகருக்கு சொந்தமான மலையில நம்ம தீபம் ஏத்துறதுக்கு, கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போ ஏன் கேட்குறீங்கன்றாங்க. பிரிட்டிஷ்காரன் இரநூறு இரநூத்தி ஐம்பது வருஷம் ஆண்டான், அவன்கிட்ட ஏன் சுதந்திரம் கேட்டோம்? நம்ம இழந்ததை மீட்கிறதுக்கு தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் கேட்குறான், நூறு வருஷமா விட்டுட்டீங்க, இப்போ கேட்குறேன் இரநூத்தம்பது வருஷம் அவனை விட்டுட்டோம், அப்புறம் ஏன் சுதந்திரம் கேட்டோம்? அது நம்ம மீ விட்ட உரிமையை மீட்கிறதுக்கு தானே. அதே மாதிரி தான் இப்போ இவ்வளோ நாளாக வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் ஒரு சில பேர் வந்து கோர்ட்டுக்கு போய் நான் தீர்ப்பு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த தீர்ப்பு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்து இந்த அரசாங்கம் ஏற்ற விட மாட்டேங்குது. அதை நமக்குள்ள மக்களை நமக்களே நிறைய பேர் புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க. நூறு வருஷம் விட்டாங்க. ஒவ்வொரு தீர்ப்புலையும் வந்து எந்த ஒரு தீர்ப்புலையும் வந்து இது கோயிலுக்கு சொந்தமான இடம் இல்லைன்னு சொல்லலை. அந்த தீபத்தூணு வந்து கோயிலுக்கு சொந்தமான இடம். அதாவது போன தீர்ப்புலேயே வந்து இரு பதினஞ்சு மீட்டருக்கு தள்ளி நீங்க வந்து தீபம் ஏத்திக்கலாம்னு சொல்லிட்டு முஸ்லீம்ஸ் இதுவே சொல்லியிருக்காங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனா இப்போ இவ்வளவு நாள் இப்போ இப்போ வந்து கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்து ஏற்ற விட மாட்டேங்கிறாங்க. இதுக்கு தான் இந்த போராட்டம். இதை மக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து புரியணும், உணரணும். நம்ம இந்து மக்களா இந்து மக்களா இருக்கிற சும்மா சாமி கும்பிடுறது முக்கியம் இல்லை. அந்த மீ இழந்த உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து வரணும். முதல்ல பிரிட்டிஷ்காரனை ஏற்று போராட வேண்டியது இருந்தது, இன்னைக்கு திராவிடனை ஏற்று போராட வேண்டியது இருக்கு. திராவிட மாடல்னு சொல்றான், ஆனா யாரும் வந்து திராவிட திராவிடத்திலையும் தமிழ் கிடையாது, மாடல்லையும் தமிழ் கிடையாது. மாடல்ன்றது இங்கிலீஷ் வார்த்தை, திராவிடம்ன்றது சான்ஸ்கிரிட். சான்ஸ்கிரிட் இருக்கிறதும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கான். இது கூட மக்களுக்கு புரிதல் கிடையாது. தமிழ் கடவுள் முருகர்னு சொல்றோம். அந்த தமிழ் கடவுள் முருகனுக்கு முருகனுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இந்த தீபம் ஏத்துறது. தீபத்தூண்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தான் ஏத்த போறோம். தீபத்தூண்னு அதுக்கு பேர் வச்சது எதுக்கு? தீபம் ஏத்துறதுக்காக தான் தீபத்தூண் வச்சிருக்கிறான். எதுக்கு மலை உச்சியில ஏத்துறாங்கன்னா, மலை உச்சியில ஏத்துனா தான் எல்லாரும் பார்ப்பாங்க. எதுக்கு வந்து திருவண்ணாமலையில வந்து வாசல்ல ஏத்தாம திருவண்ணாமலை மலை மேல போய் ஏத்துறாங்க?
எல்லாரும் பார்க்கணும்.
எல்லாரும் பார்க்கணும், எல்லாருக்கும் தெரியணும். தீபம் ஏத்தணும். தீபம்ன்றது வந்து என்னது? நம்ம இருள இருள இருளை உடைச்சு வெளிச்சத்தை கொண்டு வர்றது தான் தீபம் ஏத்துறோம். அந்த இன்னும் தமிழ்நாட்டை இருளாவே வச்சுக்கின்றது அந்த கவர்மெண்ட் அடையுது. தீபம் ஏற்றக்கூடாது, எல்லாருக்கும் விழிப்புணர்வு வந்துடக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு மக்களும் இதுல மட்டும் இல்லை, இந்த மதுவில் அடிமையத்தான் இன்னைக்கு இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க. நம்ம தமிழனோட மரபணுவை அழிக்கிறதுக்கு தான் இந்த சாராய கடை திறந்து வச்சுக்கிறாங்க. அதை முதல்ல புரிஞ்சுங்க, அதுல இருந்து மீண்டு வாங்க. இப்படி ஒவ்வொரு இழந்தையும் நம்ம மீட்டு எடுக்கணும். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து இந்த கருத்தடை மூ- இரண்டே பெருக, மூன்றே பெருகனா, அப்புறம் இரண்டே பெருகனா, ஒன்னே பெருகனா. இன்னைக்கு நம்மளோட ஜனத்துக்கு வந்து இன்னைக்கு பார்த்தா எல்லா இடத்துலையும் கருத்து யாருக்கும் வந்து குழந்தையின்மை, குழந்தை இல்லை. காரணம் என்னன்னா இந்த மது, இந்த மாதிரி பழக்க வழக்கம் தான், போதைக்கு மது. இன்னைக்கு வந்து நம்மளோட பிறப்பு விகிதம் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. முஸ்லீம்ஸோட பிறப்பு விகிதம் அ- அதிகரிச்சுட்டு போகுது. இன்னும் ஒரு இருபது வருஷம் போச்சுன்னா நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வந்து பொண்ணு குல்லா போடணும், இல்லை என்ன சிலுவை மாட்டணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போயிடும். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் பிள்ளைங்களுக்கு வந்து சொத்து சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கி வைக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க. நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கி வச்சீங்கன்னா உன் பிள்ளை வந்து அதில் நல்லபடியாக வாழ்வான்.
கருப்பை சிவப்பை கதற விட்டோம், கருப்பை சிவப்பை கதற விட்டோம், காவி கொடியை பறக்க விட்டோம், காவி கொடியை பறக்க விட்டோம்.